ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கார கொழுக்கட்டை பூரண கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இப்போது ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனேயே இதோடவே ஒரு இன்ச் அளவு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட நான் இன்னைக்கு கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. கொழுக்கட்டை அரிசி மாவு. நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு இந்த மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்துக்க போகிறேன். அரிசியை இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்போட தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா பாயில் ஆக ஸ்டார்ட் ஆனோடனேயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டி தட்டாத மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துனதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு நல்லா மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நான் கரண்டி வச்சே ஃபுல்லாக கலந்துக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷத்துலேயே மாவு நல்லா கெட்டியாகி நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி மாவு நல்லா திரண்டு வந்துடும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு அந்த பேனில் ஒட்டாமல் மாவு நல்லா திரண்டு வந்துருச்சு. இதை ஆற வச்சோன்னா இன்னுமே நல்லா கெட்டியாகும். இப்போ நம்ம மாவை அப்படியே பேனில் விட்டோம்னா லைட்டாக காஞ்ச மாதிரி ஆகிடும் அந்த சூட்டுக்கு. அதனால் நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். நம்ம மாவை நான் இந்த பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேங்க. மூடி போட்டு நல்லா ஃபுல்லாக ரூம் டெம்பரேச்சர் வர மாதிரி நல்லா கூல் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ஆகாமல் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இனிப்பு கொழுக்கட்டைக்கு பூர்ணா ரெடி பண்ணிக்கலாங்க. பேனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை எள்ளு, கருப்பெள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ட்ரையாக எள்ளை வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நெய்யில் இந்த மாதிரி போட்டு நம்ம வறுக்கும் போது படபடன்னு வெடித்து வெளியே வராமல் இருக்கும். அதனால் நெய்லேயே சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதோடவே 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கும் 1 கப் அளவுக்கு தான் நான் மாவு எடுக்க போகிறேன். 1 கப் அளவுக்கு நம்ம மாவுக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து பூர்ணம் செய்யும் போது கரெக்டான அளவில் இருக்கும். பூர்ணம் நிறைய வச்சு கொழுக்கட்டையில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த நெய்லியே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். தேங்காய் லைட்டாக அப்படியே நிறம் மாதிரி வருது பாருங்க. தேங்காயோட அந்த ஈரப்பதம்லாம் போயிடணும். இப்போ நல்லா வறுத்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் சுத்தமான வெல்லம் வந்து சேர்த்துருக்கறனால இதில் தூசுக்கள் எல்லாம் இருக்காது. சப்போஸ் தூசுக்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெல்லத்தை அரை கப் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு வடித்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெல்லம் சேர்த்தோன்னையே வெல்லம் வந்து அப்படியே தண்ணி விட்டு நல்லா வந்து தேங்காயோட கலக்க ஆரம்பிச்சிரும். பாருங்க, வெல்லமும் தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். நல்லா உருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஏலக்காவை நான் தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி இருந்தால் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போது நம்மளோட பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இதை வெளியே எடுத்து நல்லா ஆற விட்டுக்கலாம். நான் இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்ம பூரணமும் நல்லா ஆறி வரட்டும். நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு மாவு தயார் பண்ணுறக்காக பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் இனிப்பு கொழுக்கட்டைக்கும் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். 1 கப் அரிசி மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு எடுக்கும்போது ரொம்பவே சாஃப்டாக வருங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பில் உப்பு சேர்த்து செய்யும்போது இன்னுமே ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பாருங்க, நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சூடானதுக்கு அப்புறமா தான் நீங்கள் அரிசி மாவு வந்து சேர்க்கணும். அரிசி மாவு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா மாவு திரண்டு நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்க, நம்மளோட மாவு வந்து தயாராகிடுச்சு. பேனில் ஒட்டாமல் நம்மளுக்கு வந்துருச்சு. இதை அப்படியே இன்னொரு பவுலுக்கு மாற்றி நம்ம வந்து ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கார கொழுக்கட்டை மாவும் இனிப்பு கொழுக்கட்டை மாவு ரெண்டுமே வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டையை வந்து நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஆறி இருக்கு. நல்லா கை வச்சு பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம தேவையான சைஸுக்கு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நான் கார கொழுக்கட்டை எல்லாமே பிடி கொழுக்கட்டை மாதிரி தான் பிடிக்க போகிறேன். கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டாது.
தேவையான அளவுக்கு மாவை எடுத்து நல்லா கையில் உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அழகாக பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இதே போலவே பிடிச்சு எடுத்துக்கலாங்க. பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிவிட்டு நம்ம தேவைன்னா உருண்டை ஷேப்புக்கு கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாகவும் உருண்டையாகவும் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒட்டுக்கா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சா மாவு காஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு மாவு ரெடியாக இருக்கு, பூரணமும் ரெடியாக இருக்கு. இனிப்பு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு மோல்டு வச்சு ஃபஸ்ட்டு பிடிச்சு காமிக்கிறேன். இந்த மோல்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தேவையான மாவை உள்ளே விட்டுக்கலாம். இப்போ உள்ளே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஈவனாக வந்து மாவு வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கேன் பூர்ணம் உள்ளே வைக்கிறக்காக. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு பூர்ணம் வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் பாருங்கள், நல்லா கெட்டியாயிருக்கு. அழகாக உருட்டி எடுக்கும்போது உருண்டையாக பிடிக்கிறதுக்கு வருது. உருட்டி நம்ம வந்து பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். பூரணத்தை உள்ளே வச்சுட்டு இன்னி கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா மூடி விட்டுருவோம். அவ்வளோதான். நல்லா டைட்டாக மாவு வந்து தட்டி விட்டுக்கோங்க. மெதுவாக அழகாக ஓப்பன் பண்ணி எடுத்தாலே சூப்பராக நம்மளுக்கு இந்த மோதகம் ஷேப் மாதிரி கிடச்சிருங்க. சூப்பரான நம்மளோட பூரண கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம கையில் ரவுண்ட் ஷேப்புக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா தட்டி நல்லா இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க மாவை. இப்போ மாவை இந்த மாதிரி கட்டை விரல் வச்சு நல்லா விரித்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உள்ள பூரணம் வச்சுக்கலாம். பூரணம் வச்சு நான் பண்ணுற மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அழகாக உருண்டை ஷேப்புக்கு கிடச்சிரும். இப்போ அவ்வளோதான், நான் உருட்டிக்கிட்டேன். விரிசல் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ அழகாக நம்ம உருட்டின மாவை உருட்டி எடுத்துட்டேன். இதையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம வந்து பூர்ண கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக பட்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு மாவு எடுத்து நல்லா தட்டிக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா தட்டி விட்டுட்டு நடுவில் நம்ம தேவையான அளவுக்கு பூரணத்தை சேர்த்துக்கலாம். அப்படியே பட்டர் ஷீட்டை வந்து நம்ம வாழை இலையில வந்து எப்படி செய்வோமோ அதே போலவே நம்ம பட்டர் ஷீட்டையும் மடிச்சு விட்டு எடுத்தோம்னா அழகா நம்மளுக்கு இந்த ஷேப்புக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுங்க. அவ்வளோதான். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட இதே மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். வாழை இலையவே வச்சு நீங்கள் ஸ்டீம் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து அப்படியே வெளியே எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இனிப்பு கொழுக்கட்டையையும் கார கொழுக்கட்டையையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 15 நிமிஷம் போல் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடுபடுத்தியிருக்கேங்க இட்லி பாத்திரத்தில். சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா வச்சிங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ நம்ம கார கொழுக்கட்டையை கீழே வச்சுட்டு மேலே வந்து இனிப்பு கொழுக்கட்டையை வச்சுக்கலாம். மூடி போட்டு விட்டுருவோம். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்மளோட கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆயிருக்கும். ஒரு 15 நிமிஷம் போல் நான் விட்டுருந்தேங்க. சூப்பராக நம்மளோட கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. வெளியே எடுத்துடலாம். பூர்ணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சனால லைட்டாக வெளியே வந்திருக்கு. இப்போ நம்மளோட கார கொழுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக சிம்பிளான கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கின மாவு யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. செஞ்சு வச்சு எவ்வளோ நேரம் ஆனால் கூட அப்படியே இருக்கும். நல்ல சாஃப்டான கார கொழுக்கட்டையையும் இனிப்பு கொழுக்கட்டையையும் இதே போல் இதே மெத்தடில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பூரண கொழுக்கட்டையை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க. ரொம்பவே சாஃப்டாக வந்தது. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.